எங்க ஃபேமிலி ட்ரீலேயே டயபிட்டிஸ், எங்க ஃபேமிலி எல்லாருக்கும். உங்க அப்பா எழுதி வச்சுட்டு போனார், இந்த சொத்தை நான் என்னுடைய மகனுக்கு விட்டு செல்லுகிறேன், 40 வயசு ஆகும்போது அவன் அவனுக்குரியதாக்கி கொள்ளலாம். ஆமா சார், வந்து சார், இது எங்க ஃபேமிலி ட்ரீலே இருக்குன்னதும் ஆபிரகாம் ஜர்க் ஆயிட்டார். எந்த ஃபேமிலி ட்ரீலடா? ஏன்னா நீங்க ரட்சிக்கப்பட்டப்போ நீங்க ஆபிரகாமோட ஃபேமிலி ட்ரீல ஜாயின் ஆயிட்டீங்க. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நாம் கிறிஸ்துவுக்குரியவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரா இருக்கிறாங்கன்னு வசனம் சொல்லுது. இவன் எந்த ஃபேமிலிடா? நான் எங்க ஃபேமிலி ட்ரீல டயபிட்டிஸ்லாம் இருக்குன்றான், நமக்கு சுகர்லாம் இல்லையே. அவர் பிளட் டெஸ்ட்டுக்கு போறாரு, இருக்கான்னு பாருங்க, என்னமோ இருக்குன்னு அவன் சொல்லிட்டு இருக்கானே. நம்ம பாவம் ஆபிரகாம். ஆமென். ஜீசஸ் ஜர்க் ஆயிட்டாரு. என்னடா இவன் எங்க ஃபேமிலி ட்ரீல இருக்கின்றானே, இது எந்த ட்ரீன்னு தெரியலையே. ஆமென். ஆமா, விட்டா எங்க ஜீசஸ் டயபிட்டிஸ்ல தான் சார், எங்க ஜீசஸ் தான் அவர் என் ஃபாதர் தான். நீங்க என்னைக்கு கிறிஸ்துவனுடையவர்களாக மாறினீர்களோ அன்னைக்கு உங்க ஃபேமிலி ட்ரீ ஜீசஸோட லைன்ல வர ஆரம்பிச்சிச்சு. உங்க ஃபேமிலி ட்ரீல இருந்திருக்கலாம், ஆனா அதையெல்லாம் ஜீசஸ் ஒரு ட்ரீல அவர் சுமந்து, அவர் மரித்து, அவை எல்லாவற்றையும் அவர் சுமந்து விட்டார். இப்பொழுது அவருடைய சுகத்திற்குள்ளாக நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன்.